மதிப்பிற்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் உட்பட்ட அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீண்ட நேரம் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருப்பதால் என்னுடைய கருத்துக்களை சுருக்கமாக சொல்லி விடைபெற எண்ணுகிறேன். முதலில் ஃபாதர் ஸ்டான்சாமி அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு இந்த வீரவணக்க உறுதியேற்பு பொது அரங்கத்திற்கு என்னை அழைத்ததற்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொது அரங்கத்தில் மூன்று கருத்துக்களை வலியுறுத்தி இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் கடைசி கருத்தாக மனித உரிமை காப்பாளர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை ஏற்படுத்திட வேண்டும் என்பது. அதற்கான வரைவு சட்டத்தை தோழர் ஹென்றி திபேங் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அது சட்டமாக தமிழக சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. அதற்காக அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம். நானும் அதற்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் என்னுடைய கருத்து, இது போன்ற ஒரு சட்டத்திற்கு அவசியம் இருக்கிறதா என்பதுதான். இது போன்ற ஒரு சட்டங்கள் இயற்றப்படக்கூடாத நிலை வர வேண்டும். அரசாங்கமே மனித உரிமை காப்பாளராக இருக்கும் நாள் வரை நாம் போராடி கொண்டு தான் இருக்க வேண்டும். மனித உரிமை காப்பாளர்கள் என்று யாரும் இருக்கக்கூடாது. அரசாங்கமே மனித உரிமைகளை காப்பாற்றக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்க வேண்டும். அதுவரை நம்முடைய போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பீமா கொரேகன் வழக்கை திரும்ப பெறுவது குறித்து வழக்குகள் நீதிமன்றத்திலே இருக்கின்றன. அதை பற்றி பேச வேண்டும் என்றால் இந்த அரங்கத்தில் நிறைய நேரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் முக்கியமாக UAPA சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை இருக்கிறது. UAPA சட்டத்தை திரும்ப பெறுவது என்பது ஒரு தீவிரவாத செயலுக்கு எதிரான சட்டமாக முதலில் தடா சட்டம் கொண்டு வரப்பட்டது. பிறகு அது பொடாவாக மாறியது. பொட்டா சட்டம் UAPAவாக மாறியது. ஆனால் UAPA சட்டங்களில் உண்மையிலேயே தீவிரவாதத்தில் ஈடுபடுபவர்கள் அரசாங்கத்தை என்றால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை இல்லை, இந்திய அரசை கவிழ்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஈடுபடுபவர்களை இவர்கள் இந்த சட்டங்களிலே வழக்கு பதிவு செய்கிறார்களா என்றால் இல்லை. ஸ்டேன்சாமி போன்ற மனித உரிமை காப்பாளர்களுக்கு மீது மட்டும்தான் இந்த சட்டம் எப்போதுமே பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் என்னுடைய கவலையெல்லாம் UAPA சட்டம் மட்டும் அல்ல, இப்போது ஒரு பொது சட்டமாக ஜெனரல் லால கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்திய தண்டனை சட்டம் 2024, அதற்கு அவங்க சமஸ்கிருதத்தில் வேற பேர் வச்சிருக்கிறாங்க.
இந்த 2024 சட்டத்தில் கூட பிரிவு 113 கீழ் டெரரிஸ்ட் ஆக்ட் என்ற ஒரு பிரிவை சேர்த்திருக்கிறார்கள். டெரரிஸ்ட் ஆக்டுக்கும் UAPA சட்டத்திற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. பிரிவுகள் 14லிருந்து 29 வரை இருக்கக்கூடிய UAPA சட்டத்தினுடைய அத்தனை உட்கூறுகளையும் அத்தனை அம்சங்களையும் கொண்டு வந்து இந்தியன் பீனல் கோடிலேயே சேர்த்திருக்கிறார். எனவே இது போன்ற தருணங்களில் கூடியிருக்கக்கூடிய தோழர்கள் ஏதோ ஒரு சட்டத்தை UAPA மட்டும் திரும்ப பெற்றுவிட்டால் இங்கே அரசனுடைய நிலைகள் மாறிவிடும் என்று கருத வேண்டாம். இது போன்ற அடக்குவாத சட்டங்களை எந்தெந்த வழிகளில் அவர்கள் கொண்டு வர முடியுமோ ஆட்சியில் இருப்பவர்கள் அதை செய்து கொண்டு தான் இருப்பார்கள். செடிஷன் 124Aவை எடுத்துட்டோம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பேசி கொண்டிருக்கிற அவர்கள் ஏற்கனவே இருந்த செடிஷன் சட்டத்தை 124A IPCயை தாண்டிலும் மிக கொடூரமான உட்கூறுகளை கொண்ட பிரிவு 152 கொண்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் ஒரு விரிவான விவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்ட சட்டங்களா என்றால் இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்கறிஞராக இருந்து பார்க்கும் வகையில் ஏறக்குறைய 4 ஜூனுக்கு அப்புறம் நிலைமைகள் நீதிமன்ற அளவில் சரியாக திசை திரும்பி இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜூலை 3ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் ஜாவேத் குலாம் நபி ஷேக் என்ற ஒருவருக்கான ஜாமீனை வழங்கும் போது உச்ச நீதிமன்றம் UAPA நீண்ட காலம் யாரையும் ஜாமீன் இல்லாமல் உள்ளே வச்சிருக்க முடியாது, அதில் இருக்கக்கூடிய கடுமையான சட்டங்களாக இருந்தாலும் மனித உரிமைகளுக்கு உட்பட்டு எவ்வளவு விரைவாக ஜாமீன் கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு விரைவாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது தீர்ப்பாக நேற்று திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை இடைக்கால ஜாமீனில் விடுதலை செய்த உச்ச நீதிமன்றம் இதே போல பிரிவுகள் தான் PMLA சட்டத்திலையும் இருக்கு. அதாவது ஜாமீன் பெறுவதற்கே நான் குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்க வேண்டும், அப்பதான் ஜாமீன் கொடுப்பாங்க இந்த ரெண்டு சட்டத்திலையும். அந்த சட்டத்தில் கூட அதிகாரிகள் பதியக்கூடிய வழக்குகளில் அவங்க கொடுக்கக்கூடிய ஆவணங்களில் ஒருத்தர் குற்றவாளி என்று சொல்வதை மட்டும் நீதிமன்றங்கள், அதாவது கீழமை நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றம் வரைக்கும் யாரும் அதை அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது. குற்றம் சுமத்தப்பட்டவர் தன்னுடைய தரப்பு வாதங்களை எடுத்து சொல்லும் போது அது அவர் குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்கிறதற்கு வாய்ப்பு இருந்தால் அதையும் நீதிமன்றங்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டு ஜாமீன் வழங்க வேண்டும் என்ற நிலையை நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. எனவே இது போன்ற, அதாவது ஏறக்குறைய ஒரு 63 எண்ணிக்கை குறைந்தவுடன் உச்ச நீதிமன்றம் தன்னுடைய கருத்துக்களை மிக ஆழமாக மிக அழுத்தமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் வந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இந்த நிலைமை தொடருமேயானால் UAPA சட்டங்களை மத்திய அரசாங்கமோ இல்லை எந்த அரசாங்கமோ தவறாக பயன்படுத்த முடியாது. அந்த நிலை நீண்ட நாட்கள் நீண்ட தொலைவில் இல்லை என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்ற ஒரு வழக்கறிஞராக இருப்பதால் இதே நிலைமை தொடருமேயானால் உச்ச நீதிமன்றத்தில் வரக்கூடிய தீர்ப்புகள் நிச்சயமாக இந்த மனித உரிமைகளுக்காக போராடுபவர்களுக்கு ஆதரவாக வரக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை என்ற நம்பிக்கையை மட்டும் நான் சொல்லி, உங்களுடைய போராட்டங்களுக்கு நான் மற்றும் முதல்வர் அவர்களும் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.